வணக்கம் நேயர்களே, welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, தனுசு ராசிக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய ரிலேஷன்ஷிப் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் எப்படி இருக்குது அப்படின்றதையும் அண்ட் இதில் நீங்கள் என்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க வேண்டி இருக்குது அப்படின்றதையும் டேரோ கார்டு ரீடிங் மூலயமா ஒரு ஜென்ரலான ரீடிங்கில் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து சொல்யூஷன் ரீடிங் கிடையாது. அப்படி உங்களுக்கு சொல்யூஷன் வேணும், உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும், கைடன்ஸ் வேணும், ரிலேஷன்ஷிப் ஹீலிங் வேணும் and tarot card reading details பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க மறக்காமல். அப்போ தான் ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும் அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நிறைய. அண்ட் நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேற்கொண்டு ஹீலிங், மோட்டிவேஷன் டாபிக்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் அதுலேயும் அப்லோட் ஆகும். ஓகே, ஸோ இந்த ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் I love my partner அப்படி டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ உங்களுக்கான ரீடிங்குள்ளே போயிடலாம். தனுசு ராசிக்கு கரண்ட் சுச்சுவேஷனுக்கான கரண்ட் லவ் சுச்சுவேஷனுக்கான ரீடிங் என்ன அப்படின்றது பார்க்கலாம். What's your current situation, what's going on your love life for Sagittarius? Okay, hmm We have three cards, Eight of Cups, Five of Cups, Chariot. Move on situation இருக்கு, மூவ் ஆன் பண்றீங்க தெரியுது. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து இமோஷ்னலி நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பை நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. பட் அது வந்து there is no use அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மூவ் ஆன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அவங்க அவங்களுடைய சொந்த வாழ்க்கையை பார்க்கறதுக்காக சொந்த வழியிலே நீங்கள் மூவ் ஆன் பண்ணுற மாதிரி இருக்குது. இத்தனை நாள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு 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 கண்ட்ரோல் மாதிரி இருந்திருக்கலாம், இல்லை அது ஒரு சர்க்கிளில் நீங்கள் பயணம் பண்ணியிருக்கலாம், ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இருந்திருக்கலாம். பட் இப்போ நான் வந்து உலகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன், என்னோட தனிப்பட்ட வாழ்க்கை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஸோ இமோஷ்னலி நான் இதில் இன்வெஸ்ட் பண்ணது எப்போ வந்து அது வேஸ்ட்டுன்னு தெரிஞ்சதோ நான் இதுல இருந்து மூவ் ஆன் ஆகுறேன் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இப்போ போகுது. இதுல வந்து ஒரு சந்தோஷமான மனநிலையோட மூவ் ஆன் ஆகல. லாட் ஆஃப் பெயின் இருக்கு, நிறைய ஹார்ட் பிரேக்ஸ் இருக்கு. See again and again again and again move on பண்ணிட்டு இருக்கீங்க, சொந்த வாழ்க்கையை பார்க்குறீங்க. லாட் ஆஃப் பெயின் இருக்கு, கண்டிப்பாக பிரேக்கப் சுச்சுவேஷன் இருக்கு. மேரேஜ் லைஃப்லேயே நீங்கள் இருந்தாலுமே இப்போ பிரேக்கப் சுச்சுவேஷனில் தான் இருப்பீங்க. மேரேஜ் லைஃப்லேயே இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியாக பார்க்காம பேசாமல் அவங்கவுங்க லைஃப் உண்டு அப்படின்னு தான் இருப்பீங்க. என்னதான் ஒரே வீட்டுக்குள்ளே இருந்தாலுமே அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. ஓகே, ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் டாமினன்ட் அதிகமாக இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து இறங்குற மாதிரி இல்லை, அது மட்டும் நல்லா தெரியுது. செல்ஃப் ரெஸ்பெக்ட், செல்ஃப் எஸ்டீம் இந்த விஷயங்கள் ரொம்ப அதிகமாக மேஜராக ப்ளே பண்ணுது உங்களோட ரிலேஷன்ஷிப்பில். வலி இருக்கும், சோகம் கவலை இருக்கும், என்ன பண்ணுறது இதுக்கு மேலே அப்படின்றது, இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை தாண்டி செல்ஃப் எஸ்டீம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், தடுக்கும். ஓகே, நானும் வின் பண்ணுறேன், நானும் சக்ஸஸ் பண்ணுறேன் லைஃப்பில், ஸோ என்னுடைய மரியாதை என்னன்னு நானும் தா காட்டுறேன், தெரிவிக்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய போகுது. உள்ளுக்குள்ளே இருக்கும், பட் உள்ளுக்குள்ளே ட்ரூவான லவ் இருக்கும், ட்ரூவான ஃபீலிங்ஸ் இருக்கும், soulmate connection, twin flame connection, அந்த மாதிரியான உணர்வு இருக்கும். பட் அதை வெளியே இப்போ எக்ஸ்போஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ரெடி கிடையாது. சுச்சுவேஷன் அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போனதால லைக் இப்போ இப்போதைக்கு இந்த சாப்டர் எண்ட் ஆன மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? ஒரு எண்டிங் கொடுத்து உங்களை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுற மாதிரி தான் இப்போ சூழல் வந்து போயிட்டுருக்கு. இந்த எண்டிங் தான், இப்போ நடந்த எண்டிங்ஸ் தான், இப்போ நடந்த ஒரு விதமான பிரேக்கப் தான் உங்கள் ரெண்டு பேரோட பர்சனல் லைஃப்ல நீங்கள் வந்து வெளியே வர்றதுக்கான ஒரு பிகினிங்காக இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் உங்களோட பர்சனல் லைஃப்பை பார்க்கணும், வெளி உலகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், குறுகிய கட்டத்துலேருந்து வெளியே வரணும், அதில் நீங்கள் எதாவது அச்சீவ் பண்ணணும். அதுக்கு இந்த விஷயங்கள் நடந்திருக்கு. பட் ரெண்டு பேரும் மனசுலேயும் உள்ளுக்குள்ளே இருக்கும், வெளியே காட்டிக்க மாட்டீங்க, யாருக்கிட்டையும் காட்டிக்க மாட்டீங்க, ஈவன் ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட அதை வந்து ஷோ ஆஃப் பண்ணிக்க மாட்டீங்க. Because அது வேண்டாம், இமோஷ்னலி நான் இன்வெஸ்ட் பண்ண விரும்பலை, என்னோட வச்சுக்கிறேன் எதாக இருந்தாலும் அவ்வளோதான். இதனால என்னுடைய சுயமரியாதை கௌரவம் எல்லாமே கெட்டு போகுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்குள்ள ஆழமாக பதிஞ்சிருக்கு. ஸோ let's see இதில் என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். We have Wheel of Fortune, we have the Emperor. Mm.
ஓகே, ரெண்டு பேரும் பொறுப்புணர்வோட நடந்துக்கிட்டீங்கன்னா, பொறுப்போட கொஞ்சம் நடந்துக்கிட்டீங்கன்னா இதுல நல்ல ஒரு மாற்றமும் ஏற்பட இருக்கு. ஸோ இது ஒரு சைக்கிள் தான். இந்த சைக்கிளை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். பொறுப்போடு நடந்துக்கிட்டீங்கன்னா இந்த சைக்கிள் கம்ப்ளீட் பண்ணி இது ஒரு கமிட்டட் ரிலேஷன்ஷிப்பாக போகிறதுக்கான விஷயங்களும் இருக்கு. பட் அது நீங்கள் அந்த சைக்கிள் கம்ப்ளீட் பண்ணாதான் அது நடக்கும். சரிங்களா? லாட் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதில் இருக்குது. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸை நீங்கள் வந்து கிளியர் பண்ணணும், கம்ப்ளீட் பண்ணணும். இப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே வெறுப்பு தான் இருக்குது, அன்புன்றது கிடையாது. அந்த அன்பு அகைன் வந்து வரணும். அது வந்து okay, let's see. Ten of Wands. Mm. Mm. There is a possible on marriage. மேரேஜ்க்கான possible இருக்கு. அண்ட் உங்களுடைய மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக சேர்ந்து அந்த அன்பை பரிமாறி சேர்ந்து வாழ்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு, நிறைய இருக்கு. இதுக்கான chances are there, possibilities are there இருக்கு. சி அகைன் அகைன் ஒரு நல்ல ஃபேமிலி பில்ட் பண்ணக்கூடிய பொட்டென்ஷியல் இருக்கு இந்த ரிலேஷன்ஷிப்ல. ஆனா இப்போதைக்கு உங்க ரெண்டு பேர் மேல ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல வெறுப்பு அதிகமா இருக்கு. ஒரு சுமையா நினைக்கிறீங்க இந்த ரிலேஷன்ஷிப்பை. நம்ம நிறைய வந்து சுமந்துட்டோம், நிறைய விஷயம் விட்டு கொடுத்தோம், நிறைய எஃபர்ட் போட்டோம், இதுக்கு மேலலாம் தாங்காது அப்படின்ற மாதிரி தான் ஒரு பிடியில இருக்கிறீங்க. நிறைய வெறுப்பு இருக்கு, நிறைய பெயின் இருக்கு, ஹார்ட் பிரேக்ஸ் இருக்கு, டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கு. ஸோ இப்போ உங்களோட பர்சனல் லைஃபுக்காக மூவ் பண்றீங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் என்னன்னா கொஞ்சம் மெச்சூரிட்டியாகவும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாகவும் நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பை, இந்த விஷயத்தை, சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் ஒரு வாய்ப்பு கொடுக்கும். அகைன் இந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் சரியான பாதையில் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கும். அப்படி நீங்கள் இதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த வாய்ப்பை, ஸோ அது கண்டிப்பாக ஒரு கமிட்டட் லீகல் ரிலேஷன்ஷிப்பாகவும் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பாகவும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கண்டிப்பாக நிறைய இருக்குது. ஆனால் அதுக்கு நிறைய கஷ்டப்படணும் அப்படின்னு இருக்குது. நீங்கள் இதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் இது எனக்கு கமிட்டடாக மாறுமா அப்படின்னு கேட்டீங்க, அந்த பாயிண்ட்லேயே நிற்கிறீங்கன்னா ஸோ அதுக்கான வழிகள் கிடையாது. எந்த அளவுக்கு செல்ஃப் எஸ்டீம், செல்ஃப் ரெஸ்பெக்ட் இதெல்லாம் பார்க்குறீங்களோ ரெண்டு பேரும், அதே அளவுக்கு இந்த ரெஸ் இந்த ரிலேஷன்ஷிப்பை ரெஸ்பான்சிபிளாக பார்க்கணும், ரெஸ்பான்சிபிலியாக சாரி ரெஸ்பான்சிபிலிட்டியாக கொண்டு போகணும், மெச்சூரிட்டியாக கொண்டு போகணும், ஹேண்டில் பண்ணணும். வே ஆஃப் ஹேண்டிலிங் அந்த ஒரு விஷயம் இருக்குது. லீகலான விஷயங்கள் இருக்குன்னா அதை கிளியர் பண்ணணும். உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் லீகல் மேட்டர்ஸ் இருக்குன்னா அதை கிளியர் பண்ணணும்.
ரெண்டு பேருடைய அந்த இமோஷன்ஸ் சரியா இருக்கு, ரெண்டு பேருக்குள்ள இமோஷன்ஸ் கரெக்டாக இருக்கு, ஃபீலிங்ஸ் கரெக்டாக இருக்கு. ஆனால் தாட் ப்ராசஸ் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, புரிதல் சுத்தமாக ரொம்ப லேக்கிங்காக இருக்குது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இப்போ இப்படியாப்பட்ட சுச்சுவேஷனில் தான் இந்த ஒரு பிரேக்கப் பாயிண்ட், இந்த ஒரு நோ கான்டாக்ட் இல்லை, இந்த ஒரு ஒரு விதமான மன கசப்புகள் இருக்குது. அதை வந்து சார்ட் அவுட் பண்ணுறதுக்கான விஷயங்களை முன்னெடுக்கணும் மெச்சூரிட்டியாக. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பை யூனிவர்ஸ் கொடுக்கும். ஸோ இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்குது உங்களோட ரிலேஷன்ஷிப்பில். ஓகே, ஸோ தனுசு ராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் I love my partner அப்படி டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். லைக், ஷேரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.